இலங்கையின் 9வது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க கடந்த வருடம் செப்டம்பரில் பதவியேற்றார். அதனை அடுத்து இடம்பெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் தேசிய மக்கள் சக்தி தென்னிலங்கையில் மட்டுமல்லாது வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் பெற்ற வெற்றி வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியாகவே தற்போது வரை அனுர தலைமையிலான அரசாங்கத்தாலும் அவர்களின் ஆதரவாளர்களினாலும் பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த வெற்றியை அடுத்த கட்டத்திற்கு விஸ்தரிக்கும் நோக்கில் தற்போது உள்ளூராட்சி சபைகளையும் கைப்பற்றும் பெரும் முனைப்புடன் தலைவர் அனுரவும் அவரது சிப்பாய்களும் கடும் பிரயத்தனத்துடன் பிரச்சார மேடைகளில் தமிழர் ஆதரவு கருத்துக்களை வாரி இறைத்துக் கொண்டிருக்கின்றனர். அவர்களின் இவ்வாறான மேடை பேச்சுகளிலிருந்து தாம் நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வெற்றியின் தொடர்ச்சியாக உள்ளூராட்சி தேர்தலிலும் தமிழ் தேசிய கட்சிகளை தோற்கடிக்கலாம் என்ற அபரிமித நம்பிக்கை புலப்படுகிறது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று அதிகாரத்திற்கு வந்ததையும் நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி மகத்தான வெற்றி பெற்று அரசாங்கத்தை அமைத்ததையும் அரசியல் அதிகாரத்தின் ஒரு வர்க்க மாற்றமாக கருத முடியாது. தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்துக்கு வந்திருப்பதை இலங்கையில் முதலாளி வர்க்கத்தை தோற்கடித்து தொழிலாளி வர்க்கம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியதாக வியாக்கியானமும் செய்ய முடியாது. இலங்கை வரலாற்றில் முதன் முதலாக ஒரு இடதுசாரி கட்சியை சேர்ந்த ஜனாதிபதியாக நாட்டின் ஆட்சி அரியாசனத்தில் அமர்ந்துள்ளதால் அனுரகுமார திசாநாயக்க இலங்கை வானில் ஒரு இடதுசாரி நட்சத்திரம் என தன்னை நினைத்து பெருமைப்படக்கூடும். இதன் அடிப்படையாக வெற்றி நமதே ஊரும் எமதே என உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான கோஷத்துடன் வலம் வருகின்றனர். அவர்கள் கூறுவது போன்று உள்ளூராட்சி சபைகளிலும் வெற்றியை நிலைநாட்டுவார்களாக இருந்தால் தமிழ் மக்கள் தங்களை ஒரு தேசிய இனமாகவே கருதவில்லை என கூறத் தொடங்கிவிடுவார்கள். அதன் ஓர் எடுகோளாகத்தான் தையிட்டி விகாரை விவகாரத்திலிருந்து அரசியல்வாதிகளை விலகுமாறும் அதனை வைத்து அரசியல் செய்வதை நிறுத்தினால் திச விகாரையின் விகாராதிபதியும் மக்களும் பேசி பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என அண்மையில் யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்காவில் மேடை அமைத்து கூறியிருந்தார். தையிட்டி விகாரையில் இருக்கும் சிங்கள அரசியலையும் தமிழ் அரசியலையும் நீக்க வேண்டும் என கூறும் அனுர அந்த விகாரையே ஓர் அரசியல்தான் என்பதையும் அது ஒரு பௌத்தமயமாக்கல் என்பதுடன் நிலப்பறிப்பு ஆக்கிரமிப்பு என்பன ஒட்டுமொத்தமாக சேர்ந்த கலவையாக பௌத்த சிங்கள அரசியலே மேலோங்கி இருக்கிறது என்பதை புரியாதவராக இருக்க முடியாது. ஆனாலும் வெளிப்படுத்த விரும்பவில்லை என்பதே உண்மை. எனவே விலக வேண்டியது தென்னிலங்கை அரசியல்வாதிகளோ தமிழ் தேசிய அரசியல்வாதிகளோ அல்ல. முதலில் நீக்க வேண்டியது சிங்கள பௌத்த அரசியலை தான் என்பதும் அவருக்கு புரியாமல் இருக்காது. தமிழரை ஒடுக்கும் பௌத்த அரசியல் இங்கு இல்லை என்றால் அடக்குமுறைக்கு எதிரான போராட்டத்திற்கும் அவசியம் இருந்திருக்காது. ஆகவே ஒடுக்கும் அரசியலையும் ஒடுக்கும் முறைக்கு எதிரான போராட்ட அரசியலையும் ஒருபோதும் சமப்படுத்த முடியாது. விகாராதிபதிகளுடன் மக்களை பேச்சுவார்த்தை மேற்கொள்ளுமாறு கூறும் அனுர ஒரு விடயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். அரசியலின் ஒரு பகுதியாக பிக்குகள் இருப்பதோடு மகாசங்கம் அரச கட்டமைப்பின் ஓர் அங்கம் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. அவ்வாறு இருக்கையில் ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக இருக்கும் பிக்குகளுடன் பிரச்சனையை பேசி தீருங்கள் என கூறுவதையே ஒடுக்குமுறையாகத்தான் பார்க்க வேண்டியுள்ளது. இதனுடன் ஒப்பிடும்போது 1977ஆம் ஆண்டு இடம்பெற்ற இனக்கலவரத்தின் போது போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என அப்போதைய பிரதமர் JR Jayewardene போர் முரசு கொட்டியிருந்தார். அதனை அடுத்து மாறி மாறி ஆட்சி அமைத்த தலைவர்களான சந்திரிகா, மஹிந்தா ஆகியோரும் தமிழருக்கு எதிரான நடவடிக்கைகளை ஓரளவேனும் வெளிப்படையாக காண்பித்துக் கொண்டனர். ஆனால் சமத்துவம், சகோதரத்துவம் என கூறிவரும் அனுரகுமார திசாநாயக்க வெல்லத்தை கொடுத்து கொள்வது போல் உள்ளதாக விமர்சனம் எழுந்துள்ளது. ஆனால் முறைமை மாற்றம் என்பதையும் புதிய கலாச்சாரம் என்பதையும் மக்கள் மாத்திரமல்ல, தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்களும் கூட எவ்வாறானதாக விளங்கி வைத்திருக்கிறார்கள் என்பது தொடர்பில் சந்தேகம் எழக்கூடியதாக கடந்த 6 மாத கால அரசியல் மற்றும் ஆட்சி முறை நிகழ்வு போக்குகள் அமைந்திருக்கின்றன. இலங்கையில் புதிய அரசியல் கலாச்சாரம் என்பது வெறுமனே ஊழல் முறைகேடுகளும் அதிகார துஷ்பிரயோகமும் இல்லாத ஆட்சி முறை என்று மாத்திரம் அர்த்தப்பட்டு விடாது. சகல சமூகங்களையும் அவலத்துக்கு உட்படுத்திய 3 தசாப்த கால உள்நாட்டு போருக்கு வழிவகுத்த தேசிய இனப்பிரச்சினைக்கு நியாயபூர்வமான அரசியல் இணக்க தீர்வொன்றை காண வேண்டிய தேவையை தென்னிலங்கை மக்கள் உணரக்கூடிய சூழ்நிலை ஒன்றை உருவாக்குவதும் அந்த புதிய அரசியல் கலாச்சாரத்தின் தவிர்க்க முடியாத ஒரு அங்கமாக இருக்க வேண்டும். சிறுபான்மை சமூகங்களின் நியாயபூர்வமான அரசியல் அபிலாஷைகளையும் மனக்குறைகளையும் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை தென்னிலங்கை அரசியல் சமுதாயத்திற்கு ஏற்படாத பட்சத்தில் புதிய கலாச்சாரம் என்பதில் எந்தவிதமான அர்த்தமும் இருக்கப் போவதில்லை. இதை தேசிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் புரிந்து கொண்டதற்கான எந்த அறிகுறியையும் கடந்த 6 மாதங்களில் காண முடியவில்லை. பழைய அரசியல் அதிகார வர்க்கத்துக்கு காலம் காலமாக சேவை செய்த அரசு இயந்திரத்தை வைத்துக்கொண்டு பழைய ஒழுங்கை மாற்றுவதை நோக்கிய செயல்பாடுகளை ஒரு இடதுசாரி கட்சி முன்னெடுப்பதில் உள்ள சிரமங்களை ஜனாதிபதியும் தேசிய மக்கள் சக்தியின், குறிப்பாக JVPயின் தலைவர்களும் இதுவரையில் விளங்கிக் கொண்டிருப்பார்கள். உயர் சமூக வர்க்கங்களை சாராத பிரதிநிதிகள் என்ற வகையில் ஜனாதிபதி திசாநாயக்கவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் மாற்றத்தை வேண்டி நிற்கும் சகல சமூகங்களையும் சேர்ந்த மக்களின் எதிர்பார்ப்புகளையும் உணர்வுகளையும் மதித்து செயற்படக்கூடிய ஆட்சியாளர்களாக தங்களால் மாற முடியும் என்பதை இதுவரையான செயல்பாடுகள் மூலமாக எந்தளவுக்கு நிரூபித்திருக்கிறார்கள் என்ற முக்கியமான ஒரு கேள்வி இங்கே இருக்கிறது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.